அப்ப வள்ளலார் மேலே வழக்கு கடலூர் நீதிமன்றம் மருதூரிலே. அந்த கடலூர் நீதிமன்றத்தில் வழக்கு, நீதிபதி வெள்ளக்காரன், வழக்கறிஞர் முத்துசாமி ஐயர், வழக்கு தொடுத்தவர் ஆறுமுக நாவலர். நீதிபதி உத்தரவு, வள்ளலார் நீதிமன்றத்துக்கு வரணும்னு. என்ன தப்பு பண்ணாரு வள்ளலார்? திருவற்பா பாடுனது தப்பா? அதுக்கு ஒரு வழக்கா? அப்படி என்னையா தப்பு பண்ணாரு? தமிழ்நாட்டில் இருக்க இயற்கை வளங்கள் மலையெல்லாம் உடைச்சு மண்ணை அள்ளி வித்தாரா? ஆத்து மண்ணள்ளி வித்தாரா? மலையை உடைக்கிறவன் மரியாதையா திருறேன், மண்ணள்ளி வித்தவன்லாம் தொழிலதிபர்னு பேர் வாங்கிட்டேன். சாராய கடையில பத்து ரூபா கூட வச்சு விற்கிறவன்லாம் அவனுக்கெல்லாம் மரியாதை இந்த நாட்டுல. என்னத்தை சொல்றது? சிலையை திருடி வித்தவன் தான் தீனதயாளன்ற தொழிலதிபர்னு போட்டான் பாருங்க. இதை விட வெக்க கேடு இந்த நாட்டுல என்ன இருக்கு? கௌரவம் எதுக்கு, மரியாதை எதுக்குன்னு பாருங்க. தயவு செய்து என் அறிவில் சிறந்த பெரியோர்களே, வள்ளலார் நீதிமன்றத்துக்குள்ள நுழையிறாரு. உட்கார்ந்திருந்த எல்லாரும் எந்திரிச்சு நின்னு கும்பிடுறாங்க. நீதிபதி உள்பட, வழக்கறிஞர் உள்பட, ஆறுமுக நாவலர் உள்பட. ஆறுமுக நாவலர் கும்பிட்டதை நீதிபதி கேட்கிறார், நீ எதுக்கியா கும்பிட்டா? நீ தான் அவருக்கு எதிரி, நீ தான் வழக்கு தொடுத்த, ஏன் கும்பிட்டான்னு கேட்கிறாரு. அவர் சொன்னாரு, என்னன்னு தெரியல, அவர் வந்தோன்னே அவர் முகத்தை பார்த்தேன், முகத்தை பார்த்தோன்னே எனக்கு கும்பிடணும்னு தோணிருச்சு, என்னை அறியாம கும்பிட்டேன் அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டாரு. மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டாரு. வழக்கு அன்னைக்கே தள்ளுபடியானது. அதுதான் வாழ்க்கை. எதிரிக்கு கூட வள்ளலாரை பார்த்தா கும்பிடணும்னு தோணுச்சு. இன்னைக்கு நமக்கும் சில பேரை பார்த்தா கும்பிடணும்னு தோணுது. ஏன் சில பேரை பார்த்தா கும்பிட தோணுது, சில பேரை பார்த்தா கும்பிட்டு தொலைக்கணும்னு தோணுது. படுத்துறாங்களே, பதவியில இருந்தாலும் படுத்துறேன், இல்லைனாலும் படுத்துறேன். அதிகாரிகளை கும்பிடுறதெல்லாம் அன்பினாலயா, என்ன தேதி இடைஞ்சல் பண்ணுவானேன்னு.